பில்லா ரங்கா பாஷாலாம் உன் தோஸ்தா? ம்.
வாடி, இப்பதான் வரியோ?
எது, தெருவில் ஒரு மூணு ஒன்று சுற்றிட்டு திருவியே, அது பில்லா ரங்கா பாஷாவா?
ஏய்.
என்னம்மா அதெல்லாம்? காலையிலேயே பாதி தெரு வரையும் சவுண்டாக பாட்டை வச்சு கேட்டுட்டு இருக்கா, நீங்களும் சும்மா இருக்கீங்க. எங்கம்மா கிளம்பிட்டா? அதை ஏன் கேட்குற கயல், என்னோட அலம்பு என்னால் தாங்க முடியல, அதான் ஊருக்கு போகிறேன்னு கிளம்பிட்டு இருக்கா. என்னது ஊருக்கா? என்ன திடீர்னு?
என்னடி மறந்துட்டியா? நான் தான் திருவிழாக்கு ஊருக்கு போவேனே வருஷம் வருஷம், அதான் கிளம்பிட்டேன்.
அதுக்கு திருவிழாவுக்கு தானே?
என்ன திருவிழாக்கு தானேன்னு இழுக்கிற? திருவிழாக்கு தான் போறேன்.
அம்மா. ஆமாண்டா, அதான் உங்கள் பாட்டி தாத்தா அங்கேருந்து மாற்றி மாற்றி ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க. நீ தான் வரமாட்டேன்ருவியே, அதனால தான் நாங்கள் ரெண்டு பேர் வரல, இவனை வேணா அனுப்பிச்சி வைக்கிறேன்னு. சார் நேற்று வந்து தூங்கவே இல்லை ஊருக்கு போகிறோன்ட்டு, அதனால தான் இப்போ காலையில எழுந்திரிச்சு கிளம்பியிருக்கார்.
இவளுக்கு கொஞ்சம் கூட ரசனையே இல்லை. யாராவது போய் திருவிழா மிஸ் பண்ணுவாங்களா? அதுவும் நம்ம ஊரு மதுரை சித்திரை திருவிழாவை, எவ்வளோ பெரிய ஃபேமஸான விஷயம், வருஷம் வருஷம் மிஸ் பண்ணிட்டு இருக்கா. நீ என்னமாவோ போ, நான் கிளம்புறேன், வழியை விடு, தள்ளு.
அட ஆமாம், நம்ம பாட்டி தாத்தா ஊர் கூட சக்தி உங்கள் ஊர் தான், அங்கே தானே போகிறாங்க எல்லாரும். இது நல்ல ஐடியாவாக இருக்கே, நம்ம சக்தி கூட ஊருக்கு போகிறதுக்கு.
என்னடி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க?
என்னாச்சு கயல், ஏன் ஒரு மாதிரி இருக்க? நைட் என்ன ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுதா? நைட்டு வர லேட் ஆயிடுச்சுன்னு அங்கேருந்து லட்சுமி அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க. சரி அதான் இருக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ இவ்வளோ நேரம் ஆயிடுச்சா? யார் கூட வந்த? அதாவது கண்மணியோட அம்மா வந்தாங்கம்மா, அவங்களோட வந்தேன். அவங்க இப்போ தான் வீட்டுக்கிட்ட தான் விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி போனாங்கம்மா. அப்புறமா உங்களை வந்து பார்க்குறேன்னாங்கம்மா.
அப்பாடா, 10 நாள் நல்லா ஊருக்கு போய் பயங்கரமா என்ஜாய் பண்ணணும். ஐயோ, நினைச்சாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 10 நாள் உன் தொந்தரவே இல்லாம இருப்பேன்.
என்னடா நக்கலா?
சீப்பா, உங்ககிட்ட எதுக்கு எனக்கு தேவையில்லாத பேச்சு? முதல்ல வழியை விடு. சும்மா நந்தி மாதிரி முன்னாடி நின்னுட்டு நான் ஊருக்கு கிளம்பி போகணும்.
அம்மா. என்னடா என்னாச்சு? பாட்டி தாத்தாவா ஃபோன் பண்ணாங்க? ஃபோன் பண்ணி நம்ம எல்லாம் கூப்பிட்டாங்களா? ஆமாண்டா, வருஷம் வருஷம் நடக்கிறது தானே, அவங்க வாங்க வாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தான் போகிறதே இல்லையே. நீ தான் வரமாட்டியே, அதனால தான் நான் வரலன்னு சொல்லிட்டேன்டா. இவன் தான் எப்பயும் போகிறதானே, நான் போயே அவன்னா சரி போடான்னு சொல்லிட்டேன். ஓ அப்படியா? பாவம் இல்லம்மா பாட்டி தாத்தா.
எது பாட்டி தாத்தா பாவமா? என்னடி
அது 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 வந்து இல்லை, எல்லா வருஷமும் பாட்டி தாத்தா கூப்பிட்டுட்டே இருக்காங்களே, நம்ம போக முடியலல்ல, அதை தான் சொன்னேன். சரி விடு, உனக்கு தான் அங்கே போக பிடிக்கலையே, அப்புறம் என்ன? அம்மா, அப்புறம் நம்ம நேஹால அவள் கூட ஃபங்க்ஷன் ஊரில் தாம்மா வச்சுருக்காங்க. எல்லாரும் இன்னைக்கு காலையில் 11 மணிக்கு நேஹாவை கூட்டிகிட்டு ஊருக்கு போகிறாங்க. அங்கே வச்சு தான் ஃபங்க்ஷன் பண்ண போகிறாங்களாம். உங்ககிட்ட லட்சுமி அத்தை ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னாங்கம்மா. எது, ஊரில் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்களா? அப்படியா? ஆமாம், மலர் கூட ஊரில் வச்சு தான் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அப்போ ஊர்லையா ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க? எல்லாரும் ஊருக்கா போகிறாங்க? ஆமாம்மா, நேற்று நைட்டு அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது காலையில் 11 மணிக்கு எல்லாரும் கிளம்புறாங்களாம்மா. அப்போது ஊருக்கு போகிற வேலை வேற இருக்கா? எப்படியும் பெரிய பொண்ணு நம்மளுக்கு சொல்லுவா. அப்போ நான் ஊருக்கு போய் தானே ஆகணும். அம்மா, அது அது வந்து என்னடா சொல்லு. நம்ம நம்ம வேணா நம்மளும் ஊருக்கு போகலாமா? அதான் பாட்டி தாத்தா கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, நம்மளும் இந்த வருஷம் போய் திருவிழா பார்க்கலாமா?
எது, திருவிழா பார்க்க போறியா?
கொஞ்ச நேரம் அமைதியாடுறா. என்னடா, என்ன சொல்ல வர? அதாம்மா, பாட்டி தாத்தாவும் வருஷம் வருஷம் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நம்மளும் போகவே இல்லைல்ல. பாவம் தானே பாட்டி தாத்தாவும். நம்ம வேணா இந்த வருஷம் போகலாமே. என்னடா, எப்பவுமே ஊருக்கு போகணுன்னா வரவே மாட்டேன்னு சொல்லுவேன், இப்போ என்னாச்சு? இல்லைம்மா, அதான் பாட்டி தாத்தா வருஷம் வருஷம் கூப்பிட்டுட்டே இருக்காங்கல்ல, அதுதான் இந்த வருஷம் போகலாம்மா, நம்மளும் சேர்ந்து போவோம்மா. அதுவும் இல்லாமல் சக்தி, சந்தியா எல்லாரும் அங்கே தானே போகிறாங்க. அங்கே 10 நாள் போயிருக்க போகிறாங்களாம்மா, நம்மளும் போயிடலாம்ல, அதனால தான்மா. என்னடா, நான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேனே வரலன்னு, இவன் மட்டும்தான் வரான்னு சொன்னேன், இப்போ திடீர்னு இப்படி சொல்கிற? அது சரி, நான் அப்பா கால் பண்ணி கேட்டுட்டு என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு பாட்டி கால் பண்ணுறேன். நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா.
எம்மா, இவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இவ இப்படிதான் சொல்லுவா, அப்புறம் வரமாட்டேன்னு சொல்லுவா. இவெல்லாம் நம்பிலாம் இருக்க முடியாது. நான் கிளம்புறேன்.
டேய் இல்லைடா, கண்டிப்பாக இந்த தடவை வருவேன். நான் போய் அப்பா கால் பண்ணுறேன்.
என்னடி உன் போக்கே சரியில்லையே, என்ன?
என்னடா, ஊருக்கு வரேன்னு சொன்னது ஒரு தப்பா?
ஊருக்கு வரேன்னு சொன்னாலும் தப்பில்ல. அம்மா அடிச்சு கூட உன்னை கூப்பிட்டுருக்காங்க ஊருக்கு போகணும்னு, அப்பெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லுவேன். இப்ப என்ன திடீர்னு?
ஆ, அதான் சொன்னேன்ல, பாட்டி தாத்தா அடிக்கடி கூப்பிட்டுட்டே இருக்காங்க, போகலன்னா மரியாதையாக இருக்காதுன்னு.
ஓ, பாட்டி தாத்தாக்கு மரியாதை இருக்காதுன்னு நீ ஊருக்கு கிளம்பி வர, அதான் நான் நம்பணும், அப்படிதானே?
ஏய் என்னடா?
அப்புறம் வேற?
ம், அதுவும் இல்லாமல் சக்தி, கண்மணி, சந்தியா எல்லாருமே ஊருக்கு கிளம்பி போயிட்டு 10 நாள் கழிச்சு தான் வருவாங்க. அப்போ நான் தனியாக தானே இருப்பேன். அதான் இப்போ பாட்டி தாத்தா கூப்பிட்டாங்களே, அப்போ நானும் அவங்களோட சேர்ந்து போன மாதிரி ஆச்சுல்ல, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ஓ, ஏதோ சொல்ற. ஊருக்காரனும் முடிவாகி போச்சுல. அப்பா கிட்ட கேட்டா போக தான் சொல்வாரு. போய் கிளம்பு போ, உன்னால என்ன இவன் லேட் ஆக்கிட்டு இருக்க.
வணக்கம் மேடம்.
வாங்க சாமி, எப்படி இருக்கீங்க? ஆ பாடுறா, ஆறு கண்ணாடி கிண்ணாடிமா கலக்குறீங்களே, எல்லாம் அந்த புரோக்கர் கமிஷன் தானா?
பெரிய பொண்ணு.
ஆமாம் மேடம், மன்னிச்சுக்கோங்க, வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வந்து ரொம்ப நேரம் ஆச்சோ?
இல்லை சாமி, நான் இப்போ தான் வந்தோம். எங்களுக்கு தெரியும் எப்படி லேட்டாக தான் வருவீங்கன்னு. அதான் இப்போ தான் வந்தோம், நீங்களும் வந்துட்டீங்க. சீக்கிரம் கதவை திறங்க, பார்க்கணும் உள்ள வீடை. ஏன்னா எங்களுக்கு வெளியில் வேலை இருக்குது, வர்றதுக்கு 10-12 நாள் ஆகும். அதனால தான் சரி இப்போயே முடிச்சுட்டு போயிடலான்ட்டு. அண்ணன் என்ன பின்னாடி வந்துட்டே இருக்காரு, கொஞ்சம் சீக்கிரம் கதவை திறங்க.
சரிங்க சார். கோபி சார், நீங்கன்னு சொன்னோன்னே அவங்க எப்படியாவது வீடை முடிச்சிருங்கன்னு சொல்லிட்டாங்க. அனேமா இன்னைக்கு நாளைக்கு கூட முடிச்சிடலாம் சார். நீங்கள் ஓகே சொல்கிறதா இருக்குது.
அதுக்கு தானே வந்திருக்கோம். வாங்க வாங்க, வந்து கதவை திறங்க.
ஆ போகலாம் மேடம். சார், உங்களுக்கு தான் வீடா?
ஆமாம் சுவாமி அண்ணா, இவங்களுக்கு தான் வீடு. சார் பேர் பிரபா, அவங்க நிர்மலா. இவங்களுக்கு தான் வீடு.
வணக்கம் சார். வணக்கம் மேடம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உள்ளே போய் பார்த்துடலாமா வீடை?
ஆ திறங்க, நேரம் ஆகிட்டு இருக்கு.
எங்க ஜெய்?
நம்மளோட தானே வந்தானுங்க, எங்க?
மம்மி, நான் சொன்னேன்ல, அது இந்த ஹவுஸ் தான். எப்படி மம்மி இருக்கு?
ம், நல்லா இருக்கு குட்டி. உள்ளே போய் பார்க்கலாமா? கோபி சார்.
இதோ வரோம் சாமி அண்ணா. பிரபாண்ணா போலாமா? ஆ பார்க்கலாம் கோபி.
இந்த வீடா? என்ன இவ்வளோ பக்கத்தில் இருக்கு? ஐயோ, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலையே. இவன் என்ன தாங்கிற திரும்பி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ம் கவி, கவிமா, சித்தி, என்னடா என்ன பார்த்துட்டு இருக்க? வா உள்ள போலாம். சித்தி, இதானே வயல்கார ஹேராண்டியோட வீடு. கத்தாதடா, அமைதியா பேசு, கேட்டுற போது. சரி சொல்லுங்க. ஆமாடா, நம்ம இவ்வளோ நேரம் வெளியே நிற்கிறதே பெரிய தப்பு. எங்கள் மதினி வந்து வெளியே வந்துச்சு, அவ்வளோதான், மொத்த பிளானும் ஃப்ளாப் ஆயிரும். வாங்க உள்ளே போகலாம். ஆமாம், சித்தப்பா உங்களை ஒன்றுமே சொல்லலை? அவங்களுக்கு தெரியும்ல எங்கள் வீடு பக்கத்தில் இருக்குன்னு. அதை பற்றி எதுவும் உங்கள்கிட்ட கேட்டுக்கலையா? அது எப்படிடா கேட்காம இருப்பார்? அதெல்லாம் நான் சொல்லி சமாளிச்சுட்டேன். நீ இப்போதைக்கு மட்டும் இன்னும் இப்போதான்டா அந்த புரோக்கர் பேசினார் எங்ககிட்ட, வீடை முடிக்க சொல்லிட்டாங்கன்னு. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எப்படியா அட்ஜஸ்ட் பண்ணுடா, எப்படி முடிச்சிடலாம்டா. உங்கள் பாட்டன் வரான், வந்துக்கிட்டு இருக்கான் சித்தி. அவன்கிட்ட எப்படி சொல்லி சமாளிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. எது இங்கே இருக்குடா அவனுங்க வரானுங்க? ஆ அதை எப்படி சித்தி அவனுங்க வராமல் இருப்பானுங்க? இப்போதான் கால் பண்ணோம், வந்துட்டு இருக்கேன்னு நானுங்க வந்துருவானுங்க. அர்ஜுனுக்கு தெரியும்ல இது வயல்கார ஆன்ட்டி வீடுன்னு. என்ன நடக்க போதோ தெரியல, அதை நினச்சிதான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்டா இப்படி பண்றீங்க? கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விடுறீங்களா? எங்கிட்டாவது ஏதாவது ஒரு வெடியை வச்சிடுறீங்கடா. ஐயோ, எப்போ எந்த வெடி வெடிக்கும்னு நினச்சி நினச்சி பயந்தே செத்துட்டு இருக்கேன்டா.
சாரி சித்தி, அர்ஜுன்லாம் வந்து நோ சொன்னால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போதைக்கு என்ன எதுவும் ஹெல்ப் பண்ண கூப்பிடாதீங்க. அதை சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். டேய், நான் என்னடா நல்லதுதான்டா நினச்சேன். ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்னு நினச்சி தப்பாடா? நீங்கெல்லாம் இருக்கீங்களே, நீலாம் என்னதான் ஃப்ரெண்டோ. போடா.
பெரிய பொண்ணு, உள்ள போலாமா?
ஆ போலாங்க, முன்னாடி கூட்டிகிட்டு போங்க, நான் வரேன்.
ஜெய்குட்டி, உள்ள போய் பார்க்கலாமா?
மாம் டேட், நீங்கள் உள்ளே போங்க. அர்ஜுனும் ஜிவி வந்துட்டு இருக்காங்க, வந்தோடனே நான் கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா. அண்ணனும் வந்துடுவாரு, வாங்க நம்ம உள்ள போலாம்.
பெரிய பொண்ணு, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃபைனல் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ சரிங்கக்கா.
வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆ போலாமா. பரவாயில்லையே, இந்த கிராமத்துலயும் இவ்வளோ அழகா வீடுலாம் கட்டியிருக்காங்க. எதிர்க்க இருக்க வீடு கூட ரொம்ப அழகா இருக்கு. அது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன ஏன்டா ஏன் இப்படி ரெண்டு பேரும் மூஞ்சி வச்சுட்டு இருக்கீங்க? என்னாச்சு? இங்கே பாருங்க, அங்கெல்லாம் குடியிருக்காங்க. அதெல்லாம் யாரும் விற்கிறதுக்கு இல்லை. இந்த ஒரு வீடு தான் இருக்கு, இதை போய் பாருங்க.
<laughs> தெரியுதுமா, இந்த வீடெல்லாம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த கிராமத்துலயும் இவ்வளோ அழகாலாம் வீடு கட்டியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை. சரி வா, உள்ள போலாமா?
ஆ நீங்கள் முன்னாடியே உள்ளே போங்க, அக்கா போயிட்டாங்க. நான் ஏதோ அர்ஜுன் வந்தோடனே வரேன்.
ஜெய்மா வா.
அர்ஜுன் வந்துட்டு டாடி, நீங்கள் முன்னாடி போங்க. அர்ஜுன் வந்துட்டான். வாடா அர்ஜுன்.
இங்க என்ன பண்றீங்க? எது இந்த வீடா?
ஆமாண்டா, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுடா. மம்மி டாடி கூட ரொம்ப பிடிச்சிருச்சு. அநேகமாக இன்றைக்கே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்டா. மம்மி கூட ஓகே சொல்லிட்டு தான்டா உள்ளே போயிருக்காங்க பார்க்கறதுக்கு. உனக்காக தான் வெயிட்டிங், வா உள்ளே போகலாம். என்னாச்சு அச்சு?
சித்தி.
ஐயோ, காரியத்தை கெடுத்துருவான் போலயே. டேடி அச்சு தங்கம், சித்தி சொல்கிறத கொஞ்ச நேரம் கேளு, அமைதியாரு, எதை பற்றியும் பேசாத. சித்தி கண்டிப்பாக உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்டா. ப்ளீஸ்டா, தயவு செய்து அமைதியாருடா.
சித்தி சித்தி
ப்ளீஸ்டா. பாரு எவ்வளோ சந்தோஷமா இருக்கான்ட்டு. இப்போ போய் ஏதாவது சொல்லி ஒன்றும் பண்ணி விட்றாதடா. உன்னை கெஞ்சி கேட்குறேன்டா, எனக்கு எல்லாம் தெரியும்டா, ப்ளீஸ்டா. சித்தி என்ன பண்ணுறீங்க? என்னடா என்னாச்சு? சித்தி what happen? அது ஒன்றும் இல்லைடா, அவனை பார்த்தோன்னே சும்மா ஒரு ஹக், சும்மாடா. காலிலேருந்து பார்க்கவே இல்லையா, அதனால தான். எது காலிலேருந்து பார்க்கவே இல்லையா? என்ன சித்தி இப்போ தான் காலையிலே 6:30 ஆகுது, காலிலேருந்து பார்க்கலேன்றீங்க. உங்கள் காமெடிக்கு வர வர அளவே இல்லாமல் போச்சு. ஜெய், மம்மி டேடி எங்க உள்ளே போயிட்டாங்களா? நீயும் போடா, ஏன் வெளியே இருக்க? உங்களுக்காக தான்டா, வாங்கடா போகலாம். ஆ போகலாம், நீ முத போடா. ஜெய் வா, நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்க்கலாம், அவங்க வருவானுங்க. இல்லைடா வாடா வருவானுங்க. சரி ஓகே.
கை எடுங்க சித்தி.
என்னாச்சு என்னாச்சு அச்சோ, ஏன் கோவமா இருக்க?
என்ன சித்தி இதெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
டேய் டேய் கோவப்படாதடா, அமைதியா இருடா. அச்சோ ஏன் காலையில் இவ்வளோ டென்ஷனாக இருக்க? அமைதியா இரு.
ப்ளீஸ்டா.
என்ன சித்தி பண்றீங்க? என்ன எல்லாம் தெரிஞ்சதுமா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியும்ல. இதுக்கு எப்படி டேடியும் சித்தப்பா ஒத்துக்கிட்டாங்க?
டேடி சித்தப்பா மொதல் மாட்டேன் தான்டா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சுட்டேன்டா. அவங்க புரிஞ்சிச்சு, அவங்க ஓகே சொல்லிட்டாங்க. உனக்கு என்னடா டேய், நல்லதானடா செய்கிறேன், புரிஞ்சுக்கோடா.
என்னது நல்லது பண்றீங்களா சித்தி? எப்பவுமே உங்களுக்கு எதா இருந்தாலும் விளையாட்டுத்தனம் தானா? இந்த விஷயம் ஜெய்க்கு உங்க அம்மா அப்பாவுக்கு தெரிய வந்தா என்ன ஆகும்னு தெரியும்ல. அவங்களுக்கு தெரியுமா அந்த விஷயம்? ஃபர்ஸ்ட் கண்டிப்பா தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சது அதுக்கெல்லாம் ஓகே சொல்லிருக்கவே மாட்டாங்க. என்ன சித்தி பண்றீங்க?
என்னடா நடக்குது? கொஞ்சமாவது ஏதாவது சொல்லுங்களேன்டா. ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கீங்க.
டேய், ஆப்போசிட்ல இருக்கிற வீடு அது யாருதுன்னு தெரியுமா? அதான் ஜெய்யோட அத்தை, அவங்க வீடுடா. அண்ணியோட மதினி. உனக்கு ஞாபகம் இல்லை? நேற்று தானே வந்தோம்.
ஆ ஆமாம். அப்புறம் எப்படி ஜெயிக்கு இந்த வீடு? டே டே அப்படி பார்க்காதீங்கடா. நான் நல்லது செய்யணும் தான்டா நினச்சேன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன்டா. ப்ளீஸ்டா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்கடா. கோவப்படாதீங்கடா. ஃபர்ஸ்ட்டு உள்ள என்ன விஷயம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோங்கடா. அவங்க என்ன இங்கேயே இருக்க போகிறாங்க? இதோ பாப்பா ஃபங்க்ஷன்னா அங்கே இங்கேயும் அலைவோம். அதுக்கப்புறம் அவங்க லண்டன் கிளம்பி போயிடுவாங்கல்லடா. எப்பயாவது ஒரு தடவை தானேடா. ப்ளீஸ்டா. டேய் ஜிவி, நீயாவது புரிஞ்சுக்கோடா. அவங்க சொல்லுடா. சித்தி, இதெல்லாம் எப்படி ஓகே ஆகும்? நீங்கள் இந்த மாதிரிலாம் முடிவெடுத்து பண்ணுறீங்க. என்ன சித்தி இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? ஏன்டா ஓகே ஆகாது? உங்களுக்கு எங்கள் மதினியை பற்றி என்ன தெரியும்? அவங்க ரொம்ப நல்லவங்கடா. பார்க்க தான் அப்படி நடந்துக்கிறாங்க. ஜெய்யோட அப்பா மேலே ரொம்ப பாசம் அதிகம்டா அவங்களுக்கு. அதனால தான். அதுக்காக ரெண்டு பேரும் எப்படி பிரிஞ்சே போயிடட்டும்னு விட்டுற முடியுமா? நம்மளால நான் உதவியை பண்ணணும்லடா. அதுக்கு தான்டா இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா. எனக்கு தெரிஞ்சு இது நல்லது தான்டா. ப்ளீஸ்டா, கோவப்படாமல் யோசிச்சு பாருங்க. ரெண்டு பேரும் நிதானமாக இருங்கடா. டேய், கடைசி நேரத்தில் ஏதாவது சொதப்பிடாதீங்கடா. ப்ளீஸ்டா, கொஞ்சம் யோசிங்கடா.
என்ன சித்தி, இதெல்லாம் சரி வராது.
டேய், ஜெய்யோட அம்மா அப்பா ஜெய்க்கெல்லாம் இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குடா. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சுதுடா. ப்ளீஸ்டா. டேய், சித்தியை பற்றி கொஞ்சம் யோசிடா. நான் எதுவாக இருந்தாலும் நல்லதாண்டா பண்ணுவேன். நான் இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்டா. என் பக்கத்துலேருந்து யோசிச்சு பாருடா. இவனுக்கு இந்த வீடை வாங்கி கொடுக்கனால எனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது சொல்லு? நான் ஒரு அண்ணனும் அக்காவும் தம்பி பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்துல தான்டா. ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கடா. ஹெல்ப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, பண்ணிருக்க விஷயத்த கொலாப்ஸ் பண்ணாமனாலும் இருங்கடா. ப்ளீஸ்டா. அச்சு, கொஞ்சம் யோசிடா. சித்தி, நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுக்கலாம். நாளைக்கு வீடு வாங்கினதுக்கு அப்புறமா எப்படி தெரியாமையா இருக்க போது இந்த விஷயம் கண்டிப்பாக தெரிய வந்ததுக்கு அப்புறமா அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் அவங்களை ஏமாத்திட்டீங்கன்னு நினைக்க மாட்டாங்களா? அதை பற்றி கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்கவே இல்லை.
என்னதானே பேசினா பேசிட்டு போறாங்கடா, என்ன தப்பா நினைச்சா நினைச்சிட்டு போறாங்க. எவ்வளோ நாளைக்குன்னு நினைக்கிற? ரெண்டு பேரும் பேசு வரையிலும் தானே, பேசிட்டா அவ்வளோதான்டா, எல்லா விஷயமும் சால்வ் ஆயிரும்டா. என்னதான்டா பேச போறாங்க, அதை நான் பாத்துக்கிறேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன தப்பா காமிச்சு அதில் ஒரு விஷயம் நல்லது நடக்க போகுதுன்னா அது நல்லது தானேடா.
சித்தி, எப்பவுமே உங்களுக்கு அம்மா சொன்ன மாதிரி விளையாட்டுத்தனம் தான், எதில் விளையாடுறதுன்னே இல்லை. நீங்க உங்களை என்ன சொல்றதுன்னு தெரியல, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் மம்மி டாடிட்ட பேசுறேன்.
டே டே அச்சு ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, சொன்னா கேளுடா. முடிஞ்சு ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுடா, ப்ளீஸ்டா. அச்சு ஒரு நிமிஷம் இருடா.
என்னடா என்ன சொல்லிட்டு இருக்க? என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியுதா இல்லையா உனக்கு? அவன் சும்மா அவங்க அப்பா அழுததுக்கே அவன் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணப்பட்ட பாடு பெரிய பாடாயிடுச்சு. அப்படி இருக்கும்போது எதிர்த்தாப்புல அவங்க இருக்காங்க, இந்த வீடு அவங்க எனக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க தான் ஏதாவது வாயில வந்துட போகுதுடா. என்னடா உனக்கு என்னாச்சு?
இப்போ என்ன ப்ராப்ளம்? நம்ம ஜெய்கிட்டையும் மம்மி டாடிக்கிட்டையும் தப்புல அவங்க வீடுன்றதை சொல்லிடலாம்டா. அதுக்கப்புறம் அவங்க எடுக்கிறதான முடிவு. டேய் ஜீவி, என்னடா சொல்ற? ஆமா சித்தி, எதுக்கு ரிஸ்க் தேவையில்லாம? நீங்க சொல்ற மாதிரி எப்பயோ தான் வர போறாங்க, இருக்க போறாங்க. அவனுக்கும் மம்மி டாடிக்கும் இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அதனால நீங்க நினைக்கிற மாதிரி அப்பாவுக்கும் உங்க அக்கா கூட சேரணும்னு ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதனால அவரே கூட இந்த வீடை வாங்கணும்னு கூட நினைக்கலாம். நம்ம உண்மையை சொல்லி வாங்க சொல்லலாமே. இதுல எதுக்கு உங்களையும் தப்பா எடுத்துக்கிட்டு அவங்களுக்கும் மனசு கஷ்டப்படுறதுக்கு? நம்ம உண்மையை சொல்லிடலாம் சித்தி. எனக்கு என்னமோ அது ஓகேவா தான் தெரியுது. பக்குவமா எடுத்து சொல்லுங்க சித்தி. மறைக்கிறதுக்கு பதிலாக அதை அவங்ககிட்ட பக்குவமா எடுத்து சொல்லுங்க. சொல்லி அதுக்கப்புறமா வீடை முடிக்கிற வேலையை பாருங்க சித்தி. எனக்கு என்னமோ அதுதான் ஓகேன்னு தோணுது.
டேய், உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? சித்தியோடு சேர்ந்துட்டு நீயும் பேசிட்டு இருக்க, அதை எப்படி ஓகே சொல்லுவாங்க?
ஓகே சொல்ற சொல்லாத அவங்க விஷயம்டா, நம்ம சொல்லணும் அவ்வளவுதானே. அவனுக்கு வீடை பிடிச்சிருக்கு, சித்தி மேல ஒரு தப்பு இல்லடா. அவன் வீடை பிடிச்சிருக்குன்னு சொன்னா அதனால கூட்டு வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ இந்த ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க எடுக்க வேண்டிய முடிவு. நீயும் கோவத்துல ஏதாவது பேசிட்டு இருக்காத, யோசி. டேய், நம்ம சொல்லி வேணான்ட்டாங்கன்னா அப்புறம் என்னடா பண்றது?
ஆமா, வேணாம் தான் சொல்லுவாங்க. அப்புறம் இங்கேவா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. நீங்க பண்ணி வச்ச வேலைக்கு இன்னும் அந்த ஆன்ட்டிக்கு மம்மி மேலேயும் டேடி மேலேயும் கோவம் அதிகம் தான் ஆகும். நம்ம இருக்கோம்னு தெரிஞ்சும் இங்க வீடு வாங்கிட்டு வந்திருக்காங்களேன்னு. என்ன சித்தி பண்றீங்க?
அச்சோ கொஞ்ச நேரம் அமைதியாரு. சித்தியும் திட்டுறேன், அவங்க நல்லதான் நினைச்சிருக்காங்க. ஆனா சீக்கிரமா முடிவெடுக்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுக்காம, அதுதான் பிரச்சனை.
என்னாச்சு, ஏன் எல்லாரும் வெளியே நின்ட்டீங்க? அச்சு, ஜீவி உள்ள வந்து பார்க்கலையா?
ஆ இல்லை, வந்தானுங்க அப்படியே பேசிட்டே நின்றுட்டோம். பார்த்துட்டீங்களாக்கா? பிடிச்சிருக்கா?
ஆமாம் பெரிய பொண்ணு, எனக்கு வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு பெரிய பொண்ணு. ஃபைனல் பண்ணிடலாம்.
மம்மி ஒரு நிமிஷம். அது
அச்சு வேணாண்டா.
என்ன என்னாச்சு அச்சுமா, என்னாச்சு?
அது அது வந்து மம்மி,
<laughs> அவன் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கான். ஒன்றும் இல்லைக்கா.
சித்தி.
அச்சுமா, ஏன் இவ்வளோ கோவம்? ம்.
அது அது வந்து மம்மி.
ம், புரியுது அச்சுமா. நீங்கள் பேசிகிட்டு இருந்ததையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் வந்தோடனே பார்த்துட்டேன்.
மம்மி, என்ன சொல்றீங்க?
நான் வந்தோடனே பார்த்துட்டேன் பெரிய பொண்ணு, இது அவங்களோட வீடாக தான் இருக்கும்னு. ஏன்னா அவங்கள நான் பார்த்தேன் அந்த வாசலில் வச்சு. ஆனால் அவங்க நம்மளை பார்க்கல.
அக்கா, சாரிக்கா, ஏதோ ரெண்டு பேரும்.
பரவாயில்ல பெரிய பொண்ணு, உனக்கு இருக்க மனசு யாருக்கு வரும்? அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்கணுன்றக்கா நீ ரொம்ப கஷ்டப்படுறன்றது எனக்கு தெரியுது. பரவாயில்ல, thank you தான் உனக்கு நான் சொல்லணும். எங்களை விட நீ ரொம்ப அவருக்காக ஹெல்ப் பண்ணுற, எப்படியாவது அவங்க அக்கா அண்ணன் அக்காவையும் தம்பியும் சேர்த்து வச்சிடணும்னு சொல்லிட்டு.
மம்மி, அப்புறம் எப்படி ஓகே சொன்னீங்க வீடை முடிக்கலான்னு?
ஆமாச்சோ, நாங்களும் இங்கேயே இருக்க போகிறோம். ஜெய்க்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவன் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கான் வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு. இப்போ போய் வேணான்னு சொன்னால் ஒரு மாதிரி ஃபீல் ஆவான்ல. நாங்கள் நம்ம என்ன எப்போவுமே இங்கேயே இருக்க போகிறோம், எப்பயாவது தானே வரப்போகிறோம் போக போகிறோம். அதுவும் இல்லாமல் டேடி உங்களுக்குலாம் தெரியாது, அவங்க அக்காவை ரொம்ப மிஸ் பண்ணுறாரு. அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இதோ பெரிய பொண்ணு சொன்ன மாதிரி ஒரு வேளை ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா இதெல்லாம் சாதாரணமான விஷயம் தானே. அப்படி கூட இருக்கட்டுமே, இந்த வீடை நாங்கள் வாங்கி ரெண்டு பேர் கூட ஒன்று சேர்ந்துட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் சரி ட்ரை பண்ணலாம். என்ன பெரிய பொண்ணு, ஓகே தானே?
ஐயோ அக்கா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களே இப்படிலாம் பேசுறீங்க, நான் கூட ஏதோ தப்பா எடுத்துப்பீங்களோன்னு நினைச்சிட்டேன்க்கா. ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா எனக்கு.
மம்மி.
அச்சோ, நோ ப்ராப்ளம் சால்வ்டு, விட்டுடு.
ஆமாச்சோ, டேடியும் அண்ணன் அவங்க அக்கா மேலே ரொம்ப பாசமாக இருப்பார். ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. நல்லபடியாக முடிஞ்சதுன்னா நல்லது தானே. அதுக்கு இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டோனாக இருக்கட்டும். என்ன பெரிய பொண்ணு?
ஆமாங்க்கா, ஆமாம். அதனால தான்க்கா நானும் இந்த முடிவுக்கு வந்தேன். எங்கள் மதினிக்கும் இவன்னா ரொம்ப பிரியம். எனக்கு அது கொஞ்சம் நல்லாவே தெரியும். வெளியில தான் கோவப்படுவாங்க, மனசுக்குள்ள ரொம்ப பாசமாக தான் இருப்பாங்க. அதை வெளி காமிக்கிறதுக்கு அவங்க ஈகோ அவங்களை தடுக்குது. எவ்வளோ நாளைக்கு ஈகோ இருந்துற போது, கூடிய சீக்கிரத்துலேயே சரியாயிரும். அதுக்கு தான்க்கா இந்த வீடு. இதை ஜெயிட்ட சொல்லாதீங்கக்கா.
ம் ம் புரியுது பெரிய பொண்ணு.
மம்மி, அப்போ உங்களுக்கு ஓகே தானே?
ஓகேடாச்சோ, மம்மிக்கு ஃபுல்லாக சம்மதம் தான். டேடிக்கும் ஜெய்க்கும் இந்த விஷயம் இந்த முடிக்கு வரலும் தெரிய வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம். நம்மளாம் சேர்ந்து டேடியும் உங்கள் அக்காவையும் ஒன்று சேர்த்த மாதிரி இருக்கட்டும். ம், நல்லது நடந்தால் நல்லது தானே. என்ன நான் சொல்கிறது? என்ன ஜீவிமா அமைதியாக இருக்க?
மம்மி, உங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு எதுவும் தெரிய போகிறதில்ல. உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை மம்மி. உங்களுக்கு தெரியாமல் இந்த விஷயம் பண்ண போகிறத நினச்சி தான் அச்சு ரொம்ப பயந்தான். இப்போ உங்களுக்கு ஓகே தானே mummy? So no problem, problem solve.
ம், சால்வ்.
டேய், நீ லண்டன்லேருந்து வந்ததுலேருந்து யாருக்கு இதாக இருக்கோ இல்லையோ, எனக்கு இருக்குடா. ஒரு நாள் ஒரு பொழுது நிம்மதியாக இருக்க விடுறியாடா? எங்கேயாவது ஏதாவது ஒரு வீட்டை வச்சிடுறடா. ஆனா நீ இருக்கியே, கொஞ்ச நேரத்துக்குள்ள என்னமோ பண்ணிட்டடா. போடா. சித்தி. ஒன்றும் வேணாம், வாயை மூடு. நான் சொன்னா கேட்க மாட்டேன்ட்டல. உன் கூட டூ இனிமே நான் பேச மாட்டேன். அப்புறம் என்னக்கா, ஊருக்கு கிளம்ப வேண்டியதானே? எல்லாம் ஓகே தானக்கா?
ஆ, எல்லாம் ஓகே தான் பெரிய பொண்ணு. அதான் உங்கள் மாமா ஃபோன் பண்ணி அந்த புரோக்கர் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்களால வர முடியலையா, அதனால. அது வந்து நானும் ஜெய் வரலாம் இங்கே 3 டேஸ் இருந்துட்டு அப்புறமா கிளம்பி வரோமே. இங்கே கொஞ்சம் பிஸ்னஸ் டீலிங் வேற முடிக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னார். அதனால நாங்கள் இங்கே கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கோம் பெரிய பொண்ணு. எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
ஐயோ அக்கா, பரவாயில்ல, இருக்கட்டும். நீங்கள் உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டே வாங்க.
உன்னை உள்ளே கூப்பிட்டாங்க, அது சொல்ல தான் வந்தேன். நீங்கள் பேசுறதை கேட்டுட்டு அப்படியே நின்றுட்டேன்.
ஆமாம், நான் உள்ளே போய் பார்த்து அந்த புரோக்கர்ட்ட என்ன ஏதுன்னு பேசுகிறேன். இவர் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று பேசிட்டு இருப்பாரு. சரிக்கா. டி, நடக்கெல்லாம் பாத்தியா? என்னடா அதெல்லாம்?
டேய், ஒண்ணுமே புரியலடா.
Hi boss.
Hi, எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன் பாஸ். நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் என்ன இவ்வளோ காலையில இந்த பக்கம்? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
சும்மா இந்த பக்கம் ஒரு வேலையா. அப்புறம் காலையில எங்க கிளம்பியிருக்க மாதிரி இருக்கு?
ஆமா, ஊருக்கு போலான்னு கிளம்பியிருக்கேன்.
ஊருக்கா? எங்க?
பாஸ் யாரு?
ஓ சாரி, என் friend name Jeevan.
Hi hi boss, I am Sibi.
Hi.
இவ்வளோ காலையிலேயே எங்க? எந்த ஊரு?
பாட்டி வீட்டுக்கு பாஸ். அதான் திருவிழா நடக்குதுல்ல, அதனால போகலான்னு கிளம்பியாச்சு பாஸ்.
திருவிழாவா? பாட்டி வீட்டுக்கு?
ஆமா பாஸ், பாட்டி வீட்டுக்கு தான். பாட்டியோட வீடு மதுரையில் இருக்கு. மதுரை சித்திரை திருவிழா தெரியும்ல?
என்ன, மதுரைக்கா?
ஆமா பாஸ், நீங்க கூட வரீங்கன்னு கேள்விப்பட்டேன். ஏதோ நேஹாக்கு அங்கே தான் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்களாமே, இன்னைக்கு கிளம்புறீங்கன்னு கேள்விப்பட்டேனே. வாங்க பாஸ், அங்கே மீட் பண்ணலாம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் சித்திரை திருவிழா பார்த்துருக்க மாட்டீங்கல்ல? வாங்க பாஸ், இந்த தடவை என்ஜாய் பண்ணலாம்.
இவன் ஊருக்கு வரானா? அப்போ கையல் கேட்கலாமா வேணாமா?
நானும் கேள்விப்பட்டிருக்கேங்க, மதுரை சித்திரை திருவிழா அவ்வளோ ஃபேமஸா. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்க போல, உங்கள் ஃபேஸ்லேயே தெரியுது.
என்ன கேட்டீங்க? நல்லா கேட்டீங்க போங்க. எவ்வளோ பெரிய ஃபேமஸான விஷயம். நீங்கள் வந்து பார்க்க தானே போறீங்க? நீங்களும் வரீங்கல்ல ஊருக்கு? வாங்க, வந்து பாருங்க எங்க மதுரைய.
என்ன பாஸ், பில்டப்லாம் ஓவராக இருக்கு. ம்.
பின்ன சாமிக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தவங்க பாஸ் நம்ம பயலுக. நீங்க வந்து பார்க்க தானே போறீங்க? அங்க ஒரு சாங் கேட்கும், அப்படியே டங் டங்னு. அந்த சவுண்டை கேட்டோடனே பயலுக மூமெண்ட்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த பாட்டை கேட்டு ஆடாத காலுகளே கிடையாது பாஸ். வந்து பாருங்க. ஓகே பாஸ், லேட் ஆயிடுச்சு, நான் வரட்டுமா? பாய். அர்ஜுன் பாஸ், மதுரையில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
யார் அவன்?
ம், கயலோட அண்ணன்.
என்ன, கயலுக்கு அண்ணனா?
ஆமாண்டா.
ஓ.
என்னடா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு?
இல்லை, ஆல்ரெடி வந்து 10 டேஸ் ஆயிடுச்சு. இப்போது மதுரை வேற, அதான்டா யோசிக்கிறேன். அம்மாவுக்கு பிடிக்காத விஷயமா எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அம்மாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்? அதான்டா கொஞ்சம்.
ஏன்டா?
ம், மதுரைன்றனால தான்டா. அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோன்னு ஒரு மாதிரி மனசுக்குள்ளே படபடப்பாகவே இருக்குடா.
சாரிடா, நான் உன்னை கூப்பிட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேனோன்னு தோணுது. பெரிய பொண்ணு சித்தி வேற என்ன நிலைமைன்னே புரியாமல் அவங்க வாழ்க்கை ஏதாவது பேசிகிட்டு இருக்காங்க. நீ அவங்கள தவிர்க்க முடியாமல் நீயும் ஓகே சொல்ல வேண்டியதாக இருக்கு. அம்மாவை நினச்சா எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தான்டா இருக்கு.
சரி விடு, ஃபுல்லாக குளிச்சாச்சு, அப்புறம் என்ன முக்காடு. எப்படியும் மம்மி கிட்ட நல்லா திட்டு வாங்க போகிறேன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. சரி, என்ஜாய் பண்ணிட்டு திட்டு வாங்குவோமே. ம், சொல்டா. எப்போ எங்கடா இருக்கீங்க?
ஜிவி, என்னாச்சு?
வை வரேன்.
என்னடா என்னாச்சு?
வாடா போலாம்.
ஜிவி.